பலாக்கொட்டை வச்சு சூப்பரான சுக்கா ரெசிபி செய்யலாம். எல்லா சாதத்துக்குமே இந்த சுக்கா பர்ஃபெக்டான சைடிஷாக இருக்கும். பலாக்கொட்டைகளை தோல் உரித்து எடுத்துக்கிறலாம். ஒரு நாள் காய விட்டு தோல் உரித்தா ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இதை குக்கரில் சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, ஒரு பல்லாரி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி மசிகிற அளவு வதக்கிக்கிடலாம். வீட்டில் அரைச்ச மசாலா ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்து எண்ணெயிலேயே வதக்கி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். மசாலா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டயத்தில் பலாக்கொட்டைகளை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து கலரி விடலாம். வீட்டில் அரைச்ச மசாலாவோட வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். மல்லித்தழை தூவி கலந்து இறக்கிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.